உன்னால் உன்னோட உடம்பை குறைக்கவே முடியாது அப்படின்னு 100 பேர் சொன்னாலும் சரி, 1000 பேர் சொன்னாலும் சரி, அவங்க எல்லாத்துக்கும் நீங்கள் சொல்ல வேண்டிய பதில் என்னவா இருக்கணும் அப்படின்னா, என்னால் முடியும், என்னால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு அவங்கள திரும்பி கூட பார்க்காம உங்களோட மோட்டிவ் எது, உங்களோட லட்சியம் எது அப்படின்னு பார்த்து நீங்கள் போய்கிட்டே இருக்கணும். அவங்கள திரும்பி திரும்பி பார்த்து அவங்க ஏதாவது சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிற்கவே கூடாது. உங்களுடைய பாதையை நீங்கள் சரியாக தேர்ந்தெடுத்து அதன்படி நீங்கள் போனீங்கன்னா உங்களோட லட்சியத்தை நீ கண்டிப்பாக அடைவீங்க. வெயிட் லாஸ் அப்படிங்கிறது பல பேரோட கனவாக இருக்குது. ஆனால் நிறையா பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, பேசுகிறவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு உன்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னதும் அவங்க அங்கேயே நின்றுட்டு ஆமாம் நம்மளால் முடியாது போல், அவங்க சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு நிற்கிறது தான் நீங்கள் பண்ணுறது முதல் தப்பு. உங்களால் முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கனாவே நீங்கள் வெற்றியோட ஒரு முதல் படிக்கட்டை நீங்கள் அடியெடுத்து வச்சிட்டிங்கன்னு அர்த்தம். அப்படி முயற்சி பண்ணவங்க தான் 15 நாளில் 4 கிலோ வெயிட் லாஸ் பண்ணி அவங்க சாதிச்சிருக்காங்க. நீங்கள் மாதத்துக்கு 1 கிலோ வெயிட் லாஸ் பண்ணாலுமே அதுவுமே ஒரு வெற்றி தான். வெயிட் லாஸ் பண்ண முடியாமல் நிறையா பேர் என்னை Contact பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்டதால் ஸோ அவங்க எல்லாருமே இப்போது 4 கிலோ 3 கிலோ அப்படின்னு சொல்லிட்டு 15 நாள்லேயே நிறைய பேர் வெயிட் லாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கும் கைடன்ஸு கோச்சு ஏதாவது வேணும் அப்படின்னா நான் உங்களை டெய்லியுமே ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு என்ன உதவி பண்ண முடியுமோ நான் உங்களுக்கு பண்ணுவேன். ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் பண்ண வேண்டியது உங்களுடைய பெயர், வயது, உயரம், எடை, நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாச்சும் இருக்கா அப்படிங்கிறத டீட்டெயிலாக எனக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு டயட் சார்ட் கொடுத்து நான் ஃபாலோ பண்ணிப்பேன். ஸோ எவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணி கொடுப்பேன். நான் ஜிகே Zerosugar சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நீ குண்டாக இருக்க, உன்னோட உடம்புக்கு இந்த ட்ரெஸ்ஸு செட் ஆகவே இல்லை, நான் எந்த ட்ரெஸ்ஸு போட்டாலும் எனக்கு ட்ரெஸ்ஸு பிடிக்கவே இல்லை, நான் உடம்ப குறைக்கணும், ஆனால் என்னால் சாப்பாடை கம்மி பண்ண முடியல, எக்ஸசைஸ் ஒழுங்காக பண்ண முடியல, ஜிம்முக்கு போக முடியல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு உட்காராதீங்க. உங்களோட டார்கெட்டை நீங்கள் முடிக்கிறதுக்காக வேகமாக ஓடுங்க. உங்களால் வேகமாக ஓட முடியலையா நீங்கள் வேகமாக நடந்து போங்க. உங்களால் வேகமாக நடந்து போக முடியலையா நீங்கள் உருண்டு போங்க. உங்களால் உருண்டு போக முடியலையா தவழ்ந்து போங்க. ஆனால் நீங்கள் உங்களுடைய வெற்றி பாதையை நீங்கள் நோக்கி போய்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. உங்களோட டார்கெட்டை நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க. உங்களுடைய வெற்றியை நீங்கள் அடையிறதுக்காக நேர்வழியில் போனீங்க அப்படின்னா நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. இதுவே நீங்கள் உங்களோட வெற்றியை அடையிறதுக்காக ஷார்ட்கட், குறுக்கு வழி ஏதாவது பயன்படுத்துனீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான ரிசல்ட் உங்களுக்கு சீக்கிரமாகவே கிடைக்கும். ஆனால் அதை வச்சு நீங்கள் லாங் டைம் நீங்கள் ரன் பண்ண முடியாது. கூடிய சீக்கிரமே அதுக்கு உண்டான பிரச்சனைகள் கண்டிப்பாக உங்களை வந்து தீரும்.
வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக நிறையா பேர் பண்ணுற தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, குறுக்கு வழியில் பார்த்தீங்கன்னா டேப்லெட் ஆகட்டும், ப்ரோட்டீன் பவுடரு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விதமாக சாப்பிட்டுட்டு வந்துட்டுருக்கீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும், நான் இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் அதை நீங்கள் எப்போ ஸ்டாப் பண்ணுறீங்களோ கூடிய சீக்கிரம் நீங்கள் விட்ட வெயிட்டை விட நீங்கள் அதிகமாக தான் வெயிட் கெயின் ஆவீங்க. ஸோ உங்களால் அதை மெயின்டைன் பண்ண முடியாமல் போகலாம், இல்லை வேறு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுடைய உணவின் மூலமாக நீங்கள் கண்டிப்பாக டயட்டை மட்டும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ண முடியும். எங்கிட்ட வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வந்தவங்க கிட்ட நான் எந்த ஒரு சைடு எஃபெக்ட் தரக்கூடிய மெடிசனையும் நான் ரெஃபர் பண்ணவே இல்லை. அவங்களுக்கு மாற்றாக நான் என்ன கொடுத்தேன் அப்படின்னா, அவங்க டெய்லியுமே சாப்பிடக்கூடிய உணவுகளை நான் அவங்களுக்கு எப்படி சாப்பிடணுங்கிறத மட்டும்தான் நான் சொன்னேனே தவிர, நீங்கள் இதைத்தான் சாப்பிடணும் அப்படிங்கிறத எந்த ஒரு கட்டாயமாகவும் நான் சொல்லவும் இல்லை. ஆனால் ரெகுலராக அவங்க சாப்பிட்டு வர சாப்பிட்டு வர 15 நாளிலேயே 3 கிலோ 4 கிலோ அப்படின்னு நிறையா பேர் வெயிட் லாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களால் வெயிட் லாஸ் பண்ண முடியும் அப்படின்னா ஏன் உங்களால் முடியாது? நீங்கள் மைண்ட் செட்டில் வச்சுக்க வேண்டியது ஒன்றே ஒன்று, என்னால் வெயிட் லாஸ் பண்ண முடியும், யார் என்ன வேணால் சொல்லட்டும், நான் வெயிட் லாஸ் பண்ணியே தீருவேன் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் குறிக்கோளாக இருங்க. நீங்கள் இன்று எடுத்து வைத்த ஒரு சிறிய காலடி நாளைய பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும், உங்களுடைய டார்கெட் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கனாவே அது ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு உங்களுடைய விக்டரிக்கு. ஸோ உங்களுடைய வெற்றியின் முதல் படிக்கட்டு நீங்கள் முடிவு எடுக்கிறது. உங்கள் உடலை நீங்கள் நேசிக்கிறீர்கள் என்பதற்கான முதல் முடிவே அதை நலமாக வைத்திருப்பது. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுடைய உடலை நீங்கள் நேசிக்கணும். நீங்கள் உங்களோட உடல் ஆரோக்கியத்தை மட்டும்தான் நீங்கள் கவனிக்கணும். சரியான உணவை நீங்கள் தேர்ந்தெடுத்து சாப்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு நாள் என்கிற நாளை விட இன்றே ஆரம்பிக்கவும். இன்றைக்கி ஒரு நாள் தானே, நாளையிலேருந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் யோசிக்கவே கூடாது. எதுவாக இருந்தாலும் இன்றைக்கே இப்போவே நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா மட்டும்தான் உங்களால் கோலை அச்சீவ் பண்ண முடியும். தொடங்குவது கஷ்டமாக இருக்கலாம், ஆனால் விடாமல் தொடர்ந்து செய்தால் மாற்றம் நிச்சயம் நடக்கும். நீங்கள் இனிஷியலாக உங்களுடைய டார்கெட் அச்சீவ் பண்ணுறதுக்கு எல்லாத்தையுமே ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு கஷ்டமாக தெரியலாம். ஆனால் அதை நீங்கள் தொடர்ந்து கண்டிப்பாக செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாலும் எவ்வளோ லாங் டேஸ் எடுத்தாலும் உங்களுடைய வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். உடலை மாற்ற நினைத்தால் முதலில் மனதை மாற்றுங்கள். நீங்கள் ஜிம்முக்கு போய் உடல் எடையை குறைச்சாலும் சரி, இல்லை எக்ஸசைஸ் பண்ணி உடல் எடையை குறைச்சாலும் சரி, ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். உங்களுடைய எடையை குறைக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட மனசை நீங்கள் கட்டுப்படுத்தணும். உங்களுடைய மனசு மட்டும் தைரியமாக இருந்துச்சு, நீங்கள் ஃபோக்கஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களால் எதை வேணாலும் சாதிக்க முடியும். நீங்கள் முயற்சி செய்வதை நிறுத்தும் வரை தோல்வி என்பது இருக்காது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா தோல்வி வந்து உங்களையே நெருங்கவே நெருங்காது. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் உங்களோட முயற்சியை கைவிடாமல் நீங்கள் அதில் மட்டும் நீங்கள் ஃபோக்கஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். உங்கள் நோக்கம் உடல் எடை குறைப்பதோடு மட்டும் அல்லாமல் ஆரோக்கிய வாழ்க்கையை வாழ்வதே சிறப்பு.
எல்லாரும் ஆசைப்படுறது உடல் எடையை குறைக்கணும்னு. உடல் எடையை குறைச்சாலும் நீங்கள் திரும்பவும் அன்ஹைஜீனிக் ஃபுட்டை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகாது, மறுபடியும் வெயிட் கெயின் தான் ஆகும். அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு உடல் எடையை குறைக்கிறீங்களோ முக்கியமாக உங்களுடைய உடலை வந்து நீங்கள் பாதுகாக்கணும். ஸோ அதுதான் நம்மளுடைய பொக்கிஷம். பிறரை விட சிறந்தவராக இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்லை, நேற்று இருந்த உங்களை விட சிறந்தவராக நீங்கள் மற்றவங்களோட காம்படிஷன் பண்ணி அவங்க அப்படி இருக்காங்க, நான் மட்டும்தான் இப்படி இருக்கேன் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் எதையும் யோசிக்கவே யோசிக்காதீங்க. நீங்கள் தான். நேற்றை விட நான் இன்றைக்கி எப்படி இருக்கேன், நான் எப்படி சந்தோஷமாக இருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் உங்களையே ஜட்ஜ் பண்ணி எப்படி முன்னேறணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் யோசிங்க. மற்றவங்கள பற்றி நீங்கள் எதையும் கவலைப்படாதீங்க. மற்றவங்களோட நீங்கள் முக்கியமாக கம்பேர் பண்ணிக்காதீங்க. சோம்பலுக்கு இடமில்லை, உங்கள் கனவுகளுக்கு வேலை செய்யுங்கள். எனக்கு டயர்டாக இருக்குது, நான் நாளைக்கு பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எந்த ஒரு வேலையையும் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் உடனடியாக அந்த வேலையை செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ உங்களுடைய சோம்பலுக்கு டாட்டா பாய் பாய் சொல்லிவிட்டு உங்களுடைய கனவுக்கு நீங்கள் வேலை செய்யுங்க. உடல் எடை குறைப்பது ஒரு பயணம், குரூப் போட்டி அல்ல. உங்களது தனிப்பட்ட முன்னேற்றம் மட்டுமே முக்கியம். நீங்கள் உடல் எடையை குறைச்சி காம்படிஷனுக்கு போக போகிறது கிடையாது, சரிங்களா? இது ஒரு போட்டி கிடையாது. நீங்கள் உடல் எடையை குறைச்சி நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க போகிறீங்க. அதனால் அவங்க இவ்வளோ வெயிட்டு குறைச்சிட்டாங்க, நானும் இவ்வளோ வெயிட் குறைச்சி ஆகணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் எப்போவுமே யோசிச்சு பார்க்காதீங்க. ஒவ்வொருத்தருடைய உடம்பும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். மாற்றம் ஒரே நாளில் வராது, ஆனால் தினமும் முயற்சி செய்தால் அதற்கான வழி உருவாகும். ஒரே நாள், 2 நாள் இல்லை 4 நாள் நீங்கள் கரெக்டாக டயட்டை ஃபாலோ பண்ணிட்டீங்க, ஸோ அதனால் எனக்கு என்னால் 1 கிலோ வெயிட் குறைஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எதுவும் யோசிக்காதீங்க. அப்படி எல்லாமே நீங்கள் யோசிச்சு பார்த்து எந்த ஒரு முயற்சியும் நீங்கள் பண்ணாதீங்க. மாற்றம் வரும், கண்டிப்பாக வரும். பட் அதுக்குண்டான டைமை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்று விலக்குகிற ஒரு மோசமான பழக்கம் நாளை உங்கள் வாழ்க்கையை மாற்றும். உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு கெட்ட பழக்கம் இருக்கலாம். அதாவது நீங்கள் ஸ்வீட்ஸ் அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருக்கலாம், இல்லை பர்கர், பீஸா, ஹோட்டலில் சாப்பிட்ற உணவுகள், இல்லை சிகரெட்டு, இல்லை ட்ரிங்க்ஸு, எந்த ஒரு தீய பழக்கமாக இருந்தாலும் நீங்கள் அதை விட்டு வெளியே வந்தீங்க, தீய பழக்கத்தை எல்லாத்தையுமே நீங்கள் விட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையே டோட்டலாக மாறும். ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்கள் வாழுவீங்க. உடல் எடையை குறைப்பது சிரமமாக இருக்கலாம், ஆனால் அதற்கு பிறகு வரும் நிம்மதி மிக வலிமையானது. நீங்கள் உடல் எடையை குறைக்கிறதுக்கு டயட்டு, எக்ஸசைஸ்ன்னு பயங்கரமாக கஷ்டப்பட்டு நீங்கள் அதுக்கு ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. வெயிட் லாஸ் ஆகுமா ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெஸ்ஸு, கோவம், ஸோ பலவிதமான இன்னல்களுக்கு நீங்கள் ஆளாவீங்க. ஆனால் அந்த வெயிட் லாஸ் ஆனதுக்கப்புறம் அந்த ரிசல்ட்டை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் கிடைக்கிற ஒரு தன்னம்பிக்கை வேறு எதுலேயுமே கிடைக்காதுங்க.
ஆமாங்க, உங்களோட ரிசல்ட்டை மட்டும் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு உயரத்துக்கு போன மாதிரி இருக்கும். எல்லாருமே உங்களுக்கு கீழே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். நீங்கள் ஒரு பொது உலகத்துக்குள்ளே வந்த மாதிரி நீங்கள் நினைப்பீங்க. நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நீங்களே சொல்லிக்க வேண்டிய ஒரு 3 விஷயத்தை நான் சொல்கிறேன். நான் என் உடலை நலமாக வைத்திருப்பேன். நான் தினமும் சிறிது சிறிதாக முன்னேறுகிறேன். நான் என் நோக்கங்களை எட்டப் போகிறேன். வெற்றி நிச்சயம், ஏனெனில் நான் நம்பிக்கையுடன் செய்கிறேன். இதை மட்டும் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். ஸோ நிறைய பேருக்கு இல்லாத ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு கைடன்ஸ். ஸோ கைடன்ஸ் மட்டும் இருந்துச்சுன்னா எல்லாருனாலையுமே வெயிட் லாஸ் பண்ண முடியும். ஸோ அந்த கைடன்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், உங்களாலையும் கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்குள்ள ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் மோட்டிவேஷனே இல்லாமல் ரொம்ப டவுனாக இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் மோட்டிவேஷன் ஆகியும் சக்ஸஸ் ஆகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன்.